இல்லை, நாங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக நாங்கள் கூற கூறவில்லை. எங்கள் எங்கள் தமிழரசு கட்சிக்கும் இங்கே இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன யாழ்ப்பாண மாவட்டத்தில். ஆகவே புறக்கணிக்கப்பட்ட இந்த தேர்தல் முறையினால் அந்த அந்த ஆசனங்கள் எங்களுக்கு கிடைக்க தவறிவிட்டன. அங்கயன் ராமநாதனுடைய கட்சி, இது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி போன்றவர்கள் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டதன் காரணமாக, அவர்களுடைய செயல்பாடுகளான அவர்கள் தோற்கடிக்கப்பட்டதன் காரணமாக எங்களுக்கு ஒரு சிறிய பின்னடைவு. மற்றது ஒரு ஜனாதிபதி தேர்தல் முடிந்த கையோடு ஒரு அனுராவனுடைய ஒரு அலை, அந்த அலை தான் அதற்கான ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது.
அங்கயன் ராமநாதன் அவர்கள் அரசனுடைய ஒரு கட்சி சார்ந்து நின்றார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அன்று தொட்டு இன்று வரை அரசு சார்பாக செயற்படுகின்ற கட்சி. அவர்கள் இருவரும் புறக்கணிக்கப்பட்டார்கள் என்று நீங்கள் கூறுகின்ற போது இலங்கை தமிழரசு கட்சியையும் அதனுடன் ஒப்பிட்டு நோக்குகின்ற போது இலங்கை தமிழரசு கட்சி அரசினதா?
அரசாங்கத்தை எதிர்பார்த்து தான் நாங்கள் இந்த சபைகளை நாங்கள் ஆள வேணும் என்றது இல்லை.
ஸ்ரீகாந்த் அவர்கள், அடுத்தது ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா அவர்கள், ஐங்கரநேசன் அவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து தமிழ் மக்கள் பேரவை என்று இருக்கின்ற பொழுது இலங்கை தமிழரசு கட்சி அதிலே பிரிந்திருக்கின்றது. இதில் யார் கை உயரும்?
ஆறாம் தேதி வரை பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் கூறுகின்றோம் அனைத்து சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம். இந்த முறை நடைபெறுகின்ற உள்ளூராட்சி தேர்தலிலும் அதிகமான சபைகளை, அதாவது கூடுதலாக முழுமையான சபைகளை நாங்கள் கைப்பற்றி வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையிலும் தனித்து தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என எதிர்பார்க்கின்றேன்.
இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்கள் பேரவையுடன் இணைய வாய்ப்புகள் இருக்கின்றதா?
தமிழ் மக்கள் பேரவையுடன் இணைவதற்கு நாங்கள் எந்த கட்சியோ எந்த கட்சியும் எங்களோடு இணைவதற்கு வரவனு கொள்கை ரீதியாக எல்லோரும் இணைந்திருக்கின்றோம். அதாவது வந்து இலங்கை தமிழ் தேசிய முன்னணியாக இருந்தாலும் சரி, பேரவையாக இருந்தாலும் சரி, அவர்கள் சமஷ்டியினுடைய அடிப்படை கொள்கையை தற்பொழுது ஏற்றிருக்கின்றார்கள். இது இணைந்து விட்டது. இனி நிச்சயமாக அவர்கள் வந்து எங்களோடு இணைவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
ஆம், நீங்கள் கூறியிருந்தீர்கள் எங்களுடைய சபைகளை நாங்களே நிர்வகிப்போம், அரசாங்கம் சார்ந்து இருக்க தேவையில்லை என்று. ஆனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கின்ற பொழுது இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாச சார்ந்து தனது ஆதரவினை தெரிவித்திருந்தது. அங்கே ஒரு அரசாங்கம் சார்ந்த ஒரு தேவைப்பாடு இருந்திருக்கிறது அல்லவா?
அந்த பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு ஒரு முன்மாதிரியான சில விடயங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்ற ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக நாங்கள் முடிவு எடுத்தோம்.
ஆனால் நாங்கள் தமிழர் ஒருவர் அங்கே வேட்பாளராக இருக்கின்ற பொழுது தற்போது சொல்கின்றோம் தமிழர்கள் தமிழர்களை ஆதரிக்க வேண்டும் என்று. அப்போது ஏன் ஆதரிக்கவில்லை?
எங்களுடைய அந்த அதனுடைய அந்த தீர்மானத்தை நாங்கள் ஓரளவு ஏற்றுக்கொண்டாலும் அதற்குரிய கால அவகாசம் எங்களுக்கு போதுமை இல்லாமல் இருந்தது. தனிநபர் சார்ந்த கட்சிகளை வைத்துக்கொண்டு அவர்களை ஒரு கூட்டு கட்சியாக நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு இல்லை. அதுக்கு அது எங்களுக்கு ஒரு சவாலான கட்சியாகவும் அமையாது.
மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்வார்கள். இந்த முறை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நடந்த மாற்றம் தற்போது உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நடைபெறும்.
நிச்சயமாக எங்களுக்கு முன்பிருந்த நிலை ஏற்படும். ஆகவே கடந்த பாராளுமன்ற தேர்தலோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படும்.
EEKAN MEDIA உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றும் நாங்கள் மற்றுமொரு அரசியல் நேர்காணல் வாயிலாக உங்களுடன் இணைந்திருக்கின்றோம். இன்று எங்களுடன் இணைந்திருக்கின்றார் இலங்கை தமிழரசு கட்சியின் உடுப்பிட்டி தொகுதி தலைவரும் சமாதான நீதிவானுமாகிய குமாரசாமி சுரேந்திரன் அவர்கள். வணக்கம் சுரேந்திரன்.
வணக்கம்.
ஆம், வருகின்ற மே மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுரேந்திரன் அவர்களும் உள்ளூராட்சி சபை தேர்தலிலே களமிறங்கி இருக்கின்றார். மக்கள் மத்தியில் சுரேந்திரன் அறியப்பட்டவரா?
ஆம்,
ஆம், சுரேந்திரன் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக போட்டியிடுகின்ற போது விமர்சனங்கள் எவ்வாறு இருக்கின்றது?
விமர்சனங்கள் எனக்கு மிக ஒரு ஆதரவான நிலப்பாடு தான் எனது வட்டாரத்தில் இருக்கின்றன. அதே நேரத்தில் உடுப்பிட்டி தொகுதியினுடைய தலைவர் என்ற ரீதியாக நான் உங்களுக்கு சொல்லுகின்ற பொழுது நாங்கள் ஓரிரு வட்டாரங்கள் என்னும் சரியான முடிவு எடுபடவில்லை. மிகுதி வட்டாரங்கள் அனைத்தும் வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம்.
இலங்கை தமிழரசு கட்சி என்றது தமிழ் மக்கள் மத்தியிலே இன்று பெரும் ஒரு விமர்சிக்கப்படுகின்ற கட்சியாக காணப்படுகின்ற போது நீங்கள் அதிலே தேர்தல் களம் காண்கின்றீர்கள். இது உங்கள் மனநிலையை உறுதிப்படுத்துவதாக இருக்கின்றதா?
இது இன்று நேற்றல்ல விமர்சனங்கள் எங்களுக்கு எதிராக வைக்கப்படுவது. நாங்கள் பல தேர்தலிலும் எங்களுக்கு எதிரான பல விமர்சனங்கள் எங்களை நோக்கியும் எமது கட்சியை நோக்கி வந்திருந்தாலும் நாங்கள் தொடர்ச்சியாக எமது வெற்றியின் மூலம் படிப்படியாக தமிழரசு கட்சிக்குத்தான் சரியான ஆதரவும் ஆதரவை மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள் என்பதை காட்டியிருக்கின்றோம். அதே போல இந்த முறை நடைபெறுகின்ற உள்ளூராட்சி தேர்தலிலும் அதிகமான சபைகளை, அதாவது கூடுதலாக முழுமையான சபைகளை நாங்கள் கைப்பற்றி வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையிலும் தனித்து தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என எதிர்பார்க்கின்றேன்.
ஆம், நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள் தமிழ் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆணை வழங்குகின்றார்கள் என்று. ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தல் அப்படியாக அமையவில்லையே.
அப்படியாக அமையவில்லை என நாங்கள் கூற முடியாது. சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே அதாவது வந்து அங்கயன் ராமநாதனுடைய கட்சி, இது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி போன்றவர்கள் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டதன் காரணமாக, அவர்களுடைய செயல்பாடுகளான அவர்கள் தோற்கடிக்கப்பட்டதன் காரணமாக எங்களுக்கு ஒரு சிறிய பின்னடைவு. மற்றது ஒரு ஜனாதிபதி தேர்தல் முடிந்த கையோடு ஒரு அனுராவனுடைய ஒரு அலை, அந்த அலை தான் அதற்கான ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது.
ஆம், அப்படியானால் நீங்கள் கூறுகின்றதை நாங்கள் நோக்குகின்ற பொழுது அங்கயன் ராமநாதன் அவர்கள் அரசனுடைய ஒரு கட்சி சார்ந்து நின்றார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அன்று தொட்டு இன்று வரை அரசு சார்பாக செயற்படுகின்ற கட்சி. அவர்கள் இருவரும் புறக்கணிக்கப்பட்டார்கள் என்று நீங்கள் கூறுகின்ற போது, இலங்கை தமிழரசு கட்சியையும் அதனுடன் ஒப்பிட்டு நோக்குகின்ற போது இலங்கை தமிழரசு கட்சி அரசினதா?
இல்லை, நாங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக நாங்கள் கூற கூறவில்லை. எங்கள் எங்கள் தமிழரசு கட்சிக்கும் இங்கே இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன யாழ்ப்பாண மாவட்டத்தில். ஆகவே புறக்கணிக்கப்பட்ட இந்த தேர்தல் முறையினால் அந்த அந்த ஆசனங்கள் எங்களுக்கு கிடைக்க தவறிவிட்டன.
நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அரசாங்கம் சொல்கின்றது, நாங்கள் அனைத்து உள்ளூராட்சி சபைகளையும் கைப்பற்றுவோம் என்று. இதில் இலங்கை தமிழரசு கட்சி என்ன கருதுகின்றது?
ஆறாம் தேதி வரை பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் கூறுகின்றோம் அனைத்து சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம் என்று.
ஆம், அதே நேரம் உங்களுக்கு சவாலாக ஒன்று அமைகின்றது தமிழ் மக்கள் பேரவை என்று அனைத்து கட்சிகள், குறிப்பாக ஸ்ரீகாந்த் அவர்கள், அடுத்தது ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா அவர்கள், ஐங்கரநேசன் அவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து தமிழ் மக்கள் பேரவை என்று இருக்கின்ற பொழுது இலங்கை தமிழரசு கட்சி அதிலே பிரிந்திருக்கின்றது. இதில் யார் கை உயரும்?
இதையை நாங்கள் பற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர்கள் எல்லாரும் தனி நபர் சார்ந்த கட்சிகள். அவர்கள் எங்களோடு சேர்ந்து இயங்கினவர்கள். சில பாராளுமன்ற தேர்தலிலோ இல்லாட்டி மற்ற மற்ற தேர்தலிலோ அவர்களுக்கு இடம் கிடைக்காதனால் அவர்கள் சென்றவர்கள். தனிநபர் சார்ந்த கட்சிகளை வைத்துக்கொண்டு அவர்களை ஒரு கூட்டு கட்சியாக நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு இல்லை. அதுக்கு அது எங்களுக்கு ஒரு சவாலான கட்சியாகவும் அமையாது.
ஆம், இலங்கை தமிழரசு கட்சி என்பது தற்போது மக்கள் மத்தியில் எவ்வாறான செல்வாக்கை பெறுவதாக கருதுகிறீர்கள்?
அதாவது வந்து இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வென்ற பொழுது இருந்த நிலப்பாடு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் ஒரு முன்மாதிரியான மிகவும் அந்த ஆணையை வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
அப்படியானால் இருபத்தி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொண்ட இந்த இலங்கை தமிழரசு கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கூட யாழ் மாவட்டம் சார்ந்து பெற்றுக்கொள்ள?
யாழ் மாவட்டம் சார்ந்து ஒருவர் வரவில்லை என்றதை நாங்கள் ஒரு மனவருத்தமாக கூறினாலும் மனவருத்தமாக எடுத்துக்கொண்டாலும் இப்பொழுது வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி நடக்கின்றார்கள் என்பதை மக்கள் தற்பொழுது அறிந்திருக்கின்றார்கள். அந்த அலை தற்பொழுது மிக ஒரு வீழ்ச்சி அடைந்த நிலையில் இருக்கின்றது என்பது எங்களுக்கு தெரிகின்றது.
ஆம், இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்து கட்சி உட்பூசுதல்கள் நிறையவே காணப்படுவதாக மக்கள் மத்தியிலே பரபரப்பான கருத்துக்கள் காணப்படுகின்றது. இது பற்றி உங்கள் நிலை?
இது மக்கள் மத்தியில் அல்ல, ஊடகங்கள் வாயிலாக, முகநூல் வாயிலாக பல கற்கள் எங்களுக்கு எதிராக வீசப்படுகின்றன. எங்களுக்குள்ள அவ்வளவு பாரிய ஒரு முரண்பாடுகள் கட்சிக்குள் இல்லை என்பது நான் ஒரு முப்பத்தி ரெண்டு வருடங்கள் அந்த கட்சியில் இருந்தவன் என்ற சிறியவன் சிறிய நிலையில இருந்து இருந்தவன் என்றபடியால் உங்களுக்கு கூறுகின்றேன். நீங்கள் எதை அடிப்படையாக வைத்து கேட்கின்றீர்கள் என்பதும் எனக்கு புரிகின்றது. இந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு எமது கட்சிக்குள்ள சில சட்ட நெறிமுறைகளை காப்பாற்றுவதற்காக பல மத்திய குழு, செயற்குழு ஒன்று இயங்குகின்றனர்கள். அவர்கள் ஒரு நல்ல ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து பழைய முறையில் நல்லபடியாக ஒற்றுமையாக செயல்படும் என்பதனை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்கள் பேரவையுடன் இணைய வாய்ப்புகள் இருக்கின்றதா?
தமிழ் மக்கள் பேரவையுடன் இணைவதற்கு நாங்கள் எந்த கட்சியோ எந்த கட்சியும் எங்களோடு இணைவதற்கு வரவேணும். இப்பொழுது அவர்களோடு கொள்கை ரீதியாக எல்லோரும் இணைந்திருக்கின்றோம். அதாவது வந்து இலங்கை தமிழ் தேசிய முன்னணியாக இருந்தாலும் சரி, பேரவையாக இருந்தாலும் சரி, அவர்கள் சமஷ்டியினுடைய அடிப்படை கொள்கையை தற்பொழுது ஏற்றிருக்கின்றார்கள். இது இணைந்து விட்டது. இனி நிச்சயமாக அவர்கள் வந்து எங்களோடு இணைவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அரசாங்கம் சார்ந்த கட்சியை தவிர குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் மக்கள் பேரவை இலங்கை தமிழரசு கட்சிக்கு சவாலாக அமையாதா?
இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே எமது மத்திய குழு, செயற்குழு உறுப்பினர்கள் பல கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த உள்ளூராட்சி பெறுபர்களை பார்த்து அது எப்படி நாங்கள் அமைத்து வியூகம் வகுத்து இந்த சபைகளை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதனை அவர்கள் சிந்தித்து கதைத்து இருக்கின்றார்கள். அதன்படி நடக்கும் என எதிர்பார்க்கின்றேன்.
சுரேந்திரன் அவர்கள் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபைக்கு வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றீர்கள். உங்களது வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு எப்படி இருக்கின்றது?
எனது வட்டாரத்தை பொறுத்த மட்டையில் நான் தேர்தலில் களமிறங்குவதாக நினைத்திருந்தால், தேர்தல் வெற்றியை மட்டும் கருத்து கொண்டு களமிறங்குவதாக நினைத்திருந்தால், சென்ற ரெண்டு சபைகளிலும் நான் எனது வட்டாரத்தில் இறங்கி வென்று வேலைகளை செய்திருக்கலாம். ஆனால் மாறாக நல்லவர்கள் வல்லவர்களை எனது வட்டாரத்துக்கு நிறுத்தி அந்த இடத்துல அவர்களை வெல்ல வைத்து நல்ல முறையான ஒரு ஆட்சியை நாங்கள் அமைத்து காட்டியிருக்கின்றோம். அதனுடைய முழு முயற்சியும் நான் எனது எனதுதான் என்று கூறுவதில் பெருமை அடைகின்றேன்.
ஆம், எங்களது EEKAN MEDIA நேர்காணலிலே உங்களது ஐந்தாம் வட்டாரத்தை பிரதிபலிக்கின்ற இன்னும் ஒரு வேட்பாளர் எங்களது நேர்காணலில் இணைந்திருந்தார். அப்போது நாங்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் ஒரு பதில் அளித்திருந்தார்.
தனது வட்டாரத்திலே போட்டியிடுகின்ற சக வேட்பாளர்கள் தனக்கு தன் சார்ந்து ஒரு பயத்துடன் இருப்பதாக தெரிவித்திருந்தார். இது பற்றி உங்களுடைய கருத்து?
என்னை பொறுத்த மட்டும் அவரும் என்ன மாதிரியாக சிறிய சிறிய அரசியல் செயல்பாடுகளை அவருடைய அந்த இடங்கள் குர்ச்சிகள் சார்ந்து செயல்பட்டவர். நாங்கள் இருவரும் இணைந்து செயல்பட்ட நாங்கள், ஏனென்றால் கிராமத்தினுடைய அபிவிருத்தியை கொண்டு. ஆகவே அவருக்கு அவர் எங்கள் நாங்கள் பயப்படுவதென்றல்ல, நாங்கள் அதை அவர்களுக்குரிய அந்த அன்பை பரிமாறி ஒரு ஒற்றுமையாக அந்த தேர்தலில் நாங்கள் முகத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றோம்.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்து இளைஞர்களின் பங்களிப்பு எவ்வாறு இருக்கின்றது?
வளமையாக பிரகாசமாக இருக்கின்றான் சொல்ல வேணும். ஏனென்று சொன்னால் இந்த தேர்தல் முறை, அவர்கள் அந்த தேர்தலுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த விதிமுறைகள் அந்த உள்ள இளைஞர்களை மேலும் மேலும் கூட அதை விட நாங்கள் கூடுதலாக இளைஞர்களை உட்புகுத்தி இருக்கின்றோம், புதிய முகங்களையும்.
மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்வார்கள். இந்த முறை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நடந்த மாற்றம் தற்போது உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நடைபெறும்.
நிச்சயமாக எங்களுக்கு முன்பிருந்த நிலை ஏற்படும். ஆகவே கடந்த பாராளுமன்ற தேர்தலோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படும்.
ஆம், தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் உள்ளூராட்சி சபை தேர்தலிலே உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றினாலும் அவர்களுக்கான நிதி ஒதுக்கப்படுமா கேள்விக்குறியாக இருக்கின்றது.
எங்களுடைய வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையை மட்டுமல்ல, எங்கள் இங்கே உள்ள பதினேழு சபைகளிலும் எங்களுடைய சபைகளை நாங்களே ஆளக்கூடிய வகையில் ஒரு தொண்ணூறு வீதம் எழுபத்தஞ்சு வீதமான நிதிகள் எங்களால் பெற முடியும் இருக்கின்றன. ஆகவே அரசாங்கத்தை எதிர்பார்த்துத்தான் நாங்கள் இந்த சபைகளை நாங்கள் ஆள வேணும் என்றது இல்லை.
தமிழ் தேசிய கட்சிகள் சார்ந்து உங்களுடைய நிலைப்பாடு மக்கள் மத்தியில் எவ்வாறு, அதாவது கொள்கை சார்ந்து பிரதிபலிக்கின்றது என்பதை
மிக உண்மையில கொள்கை சார்ந்து எல்லோரும் ஒற்றுமையாக தான் செயல்படுகின்றன. நாங்கள் இந்த முறை தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளை நான் இந்த இடத்தில் சரி எவரையும் விமர்சிக்கவில்லை. நாங்கள் விமர்சிப்போம். நாங்கள் இப்பொழுது சிங்கள பேரினவாத சக்திகளுடைய அந்த தலைமைத்துவத்துக்கு கீழ் இருக்கின்ற கட்சிகளைத்தான் நாங்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இங்கு தமிழ் தேசிய பரப்பில் உள்ள அனைத்து கட்சிகளோடும் நான் எமது கட்சியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் எங்களுடைய மனச்சாட்சிக்கு இணங்கவும் நாங்கள் ஒரு சுமூகமான நிலையில தான் சென்று கொண்டிருக்கின்றோம்.
ஆம், நீங்கள் கூறியிருந்தீர்கள் எங்களுடைய சபைகளை நாங்களே நிர்வகிப்போம், அரசாங்கம் சார்ந்து இருக்க தேவையில்லை என்று. ஆனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கின்ற பொழுது இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாச சார்ந்து தனது ஆதரவினை தெரிவித்திருந்தது. அங்கே ஒரு அரசாங்கம் சார்ந்த ஒரு தேவைப்பாடு இருந்திருக்கின்றது அல்லவா?
ஆம், அதாவது நாங்கள் இங்கே எங்களுக்கு தெரிய வேண்டும், தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் எந்த ஒரு வேட்பாளரையும் போட்டு வெல்ல முடியாது என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும். அதற்கிடையில் எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு கூடி பல அரசியல், அதாவது வந்து அரசாங்கம் அமைக்கக்கூடிய கட்சிகளோடு பேச்சுவார்த்தைகளை, பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடாத்தியது. அந்த பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு ஒரு முன்மாதிரியான சில விடயங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்ற ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக நாங்கள் முடிவு எடுத்தோம்.
ஆனால் நாங்கள் தமிழர் ஒருவர் அங்கே வேட்பாளராக இருக்கின்ற பொழுது தற்போது சொல்கின்றோம் தமிழர்கள் தமிழர்களை ஆதரிக்க வேண்டும் என்று. அப்போது ஏன் ஆதரிக்கவில்லை?
எங்களுடைய அந்த அதனுடைய அந்த தீர்மானத்தை நாங்கள் ஓரளவு ஏற்றுக்கொண்டாலும் அதற்குரிய கால அவகாசம் எங்களுக்கு போதுமே இல்லாமல் இருந்தது. அல்லது அதற்குரிய கால அவகாசத்தையும் அதற்குரிய முழுமையான ஒழுங்கமைப்பை நாங்கள் மேற்கொண்டதன் பிற்பாடு அதை செய்திருந்தால் இன்னும் மிக ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய முறையில் வாக்குகளை பெற்றிருக்கலாம் என்பது எனது கருத்து. ஆகவே நாங்கள் இந்த முறை அதனை பெற்றது அந்த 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 ஐக்கிய மக்கள் சக்தியை தான் கொண்டு அதுக்கு ஆதரிப்போம் என்ற தீர்மானம் எடுத்தது மத்திய குழுவினுடைய செயல்பாடு. அதை பற்றிய விமர்சனங்களை நாங்கள் இப்பொழுது நான் இந்த இடத்துல கூற விரும்பவில்லை.
வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை முன்னதாக இலங்கை தமிழரசு கட்சியிடம் இருந்ததல்லவா?
ஆம்,
ஆம். அவர்கள் சார்ந்து, அதாவது இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்து அங்கு என்னென்ன திட்டம் நிறைவேற்றப்பட்டது, மக்களினுடைய தேவை இன்னும் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது அல்லவா?
நிச்சயமாக வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையிலுடைய இரண்டு முறை ஆட்சி காலங்களும் எமது தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவம் என்று சொன்னாலும் சரி, அல்லாட்டி தலைமை த தமிழரசு கட்சி தலைமை தாங்கி சென்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஆட்சி நிர்வாகத்திலும் சரி, எந்த விதமான ஊழல்களோ அல்லது முறைகேடுகளோ இடம்பெற்றதாக யாரும் இதுவரை கூறவில்லை. சில பிரதேச சபைகள் அது மாற்றுக் கட்சியினர் வேலென போன்ற மாற்றுக் கட்சிகள் போன்ற அந்த சபை வழியே சில ஊழல் நடவடிக்கைகள் இடம்பெற்றாலும் எமது சபைகளை பொறுத்த மட்டும் எந்த விதமான ஊழல்களோ முறைகேடுகளோ இடம்பெற்றதாக இன்று வரை இந்த பிரதேச சபைக்கான தேர்தல் காலத்தில் கூட எந்த ஒரு கட்சியாலையும் முன்வைக்கப்படவில்லை என்பது யாவரும் அறிந்தது.
ஆம். தற்போது யாழ் மாவட்டம் சார்ந்து பிரதிபலிக்கக்கூடிய என்பிபி சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான உங்களுடைய கருத்து?
அவர்களுடைய ஒரு உறுப்பினரான கருத்தை நாங்கள் ஊடகங்கள் மூலமாகவும் மக்கள் எல்லோரும் இணையதளங்கள் மூலமாக எல்லாமாக நன்கு அறிந்து கொண்டிருக்கின்றார். கடந்த நேற்றும் முந்த நாளும் இருபத்தி இருபதாம் ஆண்டு தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர் பிரபாகரனால் உருவாக்கப்பட்டது என்று சொல்லி இன்னும் ஒரு அவருடைய இந்த மேன்மை தங்கிய ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட திரு இளங்குமரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்து இருபதாயிரம் மக்கள்லாம் இலங்கையில் வாழுகின்றார் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இப்படியான கோமாளிகளை தெரிவு செய்ததையிட்டு மக்கள் தற்பொழுது எல்லாத்தையும் உணர்ந்து இந்த உள்ளூராட்சி சபையிலே தகுந்த பாடம் படிப்பிப்பார்கள் என்பதனை நாங்கள் அறிகின்றோம்.
ஆம், இந்த உள்ளூராட்சி சபையிலே சுரேந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டால் ஐந்தாம் வட்டாரத்திற்கு ஆற்றக்கூடிய பணிகள்
மிக மிகவும் அதாவது வந்து நாங்கள் இந்த தேர்தல் சுற்று காலத்திலும் சரி, இல்லாட்டி அதற்கு முன்னாலும் சரி, பல அபிவிருத்தி வேலைகளை நாங்கள் செய்திருந்தாலும் அதுக்கு இணையான அபிவிருத்தி வேலைகள் மேலும் செய்து முடிக்கப்படாமத்தான் இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் அந்த எங்களுடைய வரும்படியை வச்சுத்தான் செய்யக்கூடியதாக இருந்தாலும் அதிலும் இந்த கம்பரலியா போன்ற திட்டத்தை எமது கட்சிகள் சில கதைத்து முன்னெடுத்ததன் காரணமாக பல விதமான பல ரோட்டுகள், பல வேலை திட்டங்கள், சுகாதார நிலையங்கள், பாடசாலைகள் இவற்றுக்கெல்லாம் பல நிதிகளை ஒதுக்கி நாங்கள் மிக சிரம் திறம்பட எந்தவித ஊழலும் இல்லாமல் மிக திறம்பட அதனை செய்து காட்டியிருக்கின்றோம். அதை மக்கள் யாவரும் அறிந்திருப்பார்கள்.
ஆம், தற்போது என்பிபி அலை என்று சொல்கின்ற அலையிலே இளைஞர்கள் மற்றும் மக்கள் அனைவருமே மூழ்கி இருக்கின்றார்கள். காரணம், ஊழலற்ற ஒரு தேசம் வேண்டும், மாற்றம் ஒன்றை எங்களுக்கு கட்டாயம் வேண்டும் என்று இருந்தார்கள். தற்போது மக்களினுடைய அந்த மனோநிலை கொஞ்சமாக மாறிக்கொண்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையிலே உங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளராகிய நீங்கள் உங்களுடைய வட்டார மக்களுக்கு இறுதியாக கூறக்கூடியது?
என்னுடைய வட்டாரத்திலே அவர்களுடைய மாற்றம் எப்படியா இருந்தாலும் மக்கள் என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையில் எந்த மாற்றமும் ஏற்படாது. நிச்சயமாக அவர்கள் என்னை மிக பெரு பெருமானையான வாக்குகளால் வெற்றி கொள்ள வைப்பார்கள். அவர்களுக்கு ஆன அத்தனை எமது கிராமத்துக்கான அத்தனை அபிவிருத்தி வேலைகளையும் மக்கள் மனமறிந்து மக்களோடு செய்து முடிப்பேன் என்று திடமாக கூறுகின்றேன்.
வர இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை சார்ந்து ஐந்தாம் வட்டாரத்திலே போட்டியிடக்கூடிய எங்களுடைய குமாரசாமி சுரேந்திரன் அவர்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.